ஓம் சரவணபவ. நேற்று பதிவில் உலகத்தின் முதல் சித்தர் யாருன்னு கேட்டிருந்தேன் இல்லையா? யாருன்னு பார்க்கலாமா? வேறு யாரும் இல்லைங்க, என் அப்பா முருகன் தான். எனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா? அதையும் என் அப்பன் தான் காட்டினார். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சித்தரோட ஜீவசமாதி இருக்குது. அவர் பற்றிய விவரங்களை தனியாக ஒரு பதிவாக போடுறேன். ஏன்னா அவ்வளோ வைப்ரேஷன் அங்கே இருக்குது. நிறைய அற்புதங்கள் அவர் பண்ணியிருக்காரு. அந்த ஜீவ சமாதியே நார்மலான ஜீவசமாதி மாதிரி இல்லை. அங்கே நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. அது ஒரு தனி பதிவாக தான் போட முடியும். அதனால் அதை நான் தனி பதிவாக கொடுக்குறேன். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு வருவோம். உலகத்தின் முதல் சித்தர் முருகப்பெருமான். அது எப்படி எனக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, குரு பூர்ணிமா அன்னைக்கு தான் முதன் முதல்ல நான் இந்த ஜீவசமாதி கோயிலுக்குள்ளே போகிறேன். நான் இந்த ஊருக்கு வந்து 1.5 வருஷ காலம் ஆகுது. நான் அந்த ஜீவசமாதி கிராஸ் பண்ணி தான் ஸ்கூலுக்கு போகணும் என் பையனை கூப்பிட்டு வர. ஆனால் நான் ஒரு நாள் கூட உள்ளே போனதில்லை. ஏன்னா எனக்கு போகணுன்னு தோணலை. எல்லாத்துக்குமே ஒரு காலம் நேரம்னு ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ தான் நம்மளால் ஒரு கோவிலுக்குள்ளேயே போக முடியும். பக்கத்தில் இருக்க கோவிலாகவே இருந்தாலும் அங்கே இருக்கிற கடவுள் நினச்சா மட்டும்தான் நம்ம உள்ளே போக முடியும். அன்னைக்கும் நான் முழு மனசோட போகலை, அரை மனசோட தான் போனேன். ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி சாய்பாபாவை கும்பிட்டுட்டு இருக்கேன், முருகரையும் கும்பிட்றேன், அது மேலேயும் இன்னொரு சித்தரையும் போய் பார்க்கணுமா அப்படின்றது எனக்கு இருந்துச்சு. அதனால் அரை மனசோட தான் நான் போனேன். உள்ளே போனதுக்கப்புறம் தான் எவ்வளவு நான் மிஸ் பண்ணியிருக்கேன்றது தெரிஞ்சுது. அந்த இடத்தோட வைப்ரேஷனு வேற மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் உள்ளே போனதுக்கப்புறம் முருகர் அங்கே ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்தார் பாருங்க. நான் முருகர்கிட்ட சொல்லிட்டு தான் போகிறேன், நான் இந்த மாதிரி ஜீவசமாதிக்கு போயிட்டு வரேன்ப்பா, ஆனால் அது போகலாமா என்னன்னு எனக்கு தெரியலை, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் போகிறேன். உள்ளே போகும்போது அது ஒரு ஜீவசமாதி மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம்ல, நார்மலாக ஒரு ஜீவசமாதி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அவர் யாருன்னு தெரியல, அவரை பற்றி இனிமேல் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக போனேன். ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் தான் நான் பார்த்தது முருகர் அங்கே இருக்கார். அதுவும் அகத்தியர், முருகர், 18 சித்தர்கள் லைனாக இந்த சிலை வச்சுருக்காங்க. எனக்கு ஒரே குழப்பம், ஜீவசமாதி இருக்குது, இதில் சித்தர்கள் இருக்காங்க, இந்த இடத்துல எதுக்காக முருகரை வச்சாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே நான் போகிறேன். அதுக்கான பதிலையும் அவர் அங்கேயே எனக்கு கொடுத்துட்டாரு. அதில் ஒரு பெரிய படம் ஒன்று இருக்குது, நான் அதை போடுறேன் பாருங்க. அந்த படத்தில் நடுவில் முருகர் இருக்காரு. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, உலகத்தின் முதல் சித்தர் மகான் சுப்பிரமணியர் அப்படின்னு பேர் போட்டிருந்துச்சு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, சித்தர்கள்லாம் பெரிய சித்தர் முருகர் தான். நீ ஒரு சித்தரை கும்பிடணுமான்னு நினச்சல, இங்கே வந்து பாரு, நானே ஒரு சித்தர் தான் அப்படின்றத முருகர் எனக்கு காட்டினார். இப்போவும் பழனி மலையில் முருகர் வந்து சித்தராக தான் இருந்து தவம் பண்ணிட்டு இருக்காருனோ, அதனால அங்கே தான் நிறைய சித்தர் ரூபமாக வந்து தரிசிச்சுட்டு போகிறாங்கன்னோ நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இந்த படம் இருந்துச்சு. இதை ஏன் இப்போ முருகர் எனக்கு காட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி காட்டியிருந்தாருன்னா இது என்னோட போயிருக்கும். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வாரத்திலேயே நான் அந்த ஜீவசமாதிக்கு போய் நான் அதை பார்த்தேன். ஸோ நான் இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணுன்றதுக்காகவே முருகர் எனக்கு இப்போ அதை காட்டியிருக்காரு. இவ்வளோ நாள் போகாதனா அந்த ஜீவசமாதிக்கு இப்போ தான் போனேன். சித்தர்கள் எப்போவுமே முக்காலமும் அறிந்தவர்கள். அதனால் கண்டிப்பாக ஒரு சித்தர் வழிபாடு முக்கியம். நீங்களும் எந்த சித்தராக இருந்தாலும் பரவாயில்ல, 18 சித்தரில் ஒரு சித்தரை கண்டிப்பாக வழிபடுங்க. அது சாய்பாபாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ராகவேந்திரராக இருந்தாலும் பரவாயில்ல, குரு சித்தர் இவர்களோட வழிபாடு வந்து உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும். உங்களுக்கு ஒரு தீமைன்னு நடக்க போகுது அப்படின்னா அதை அவங்க உங்களுக்கு முன்னாடியே காட்டி இல்லை அதுக்கான வழியை காட்டிடுவாங்க. அப்படி தான் எனக்கு, நான் சாய்பாபாவை தான் முதல்ல ரொம்ப கும்பிட்டுட்டு இருந்தேன். சாய்பாபா தான் எனக்கு முருகரை வழிகாட்டினார். அதே மாதிரி சாய்பாபாவுக்கும் இந்த சித்தருக்குமே நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. என்ன ஒற்றுமைனோ இந்த ஜீவசமாதியை பற்றியும், ஜீவசமாதி எங்கே இருக்குது, இந்த சித்தர் என்னெல்லாம் அற்புதங்கள் பண்ணியிருக்காருனோ நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த பதிவை பார்க்குற நீங்கள் சித்தர் வழிபாட்டில் இருந்தீங்கன்னா எந்த சித்தரை வழிபடுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் சரவணபவ.